பிரான்சில் எதிர்வரும் நாட்களில் கடும் குளிர் நிலவும் நிலையில் காலையில் காரின் கண் முன் கண்ணாடியில் உறைந்துள்ள பனியை நீக்குவது ஓட்டுநர்களுக்கு பெரும் சவாலாக மாறும். அதற்காக பலர் என்ஜினை ஸ்டார்ட் செய்து வெப்பத்தின் மூலம் பனியை விரைவாக நீக்க முயல்கின்றனர். ஆனால் இந்த முயற்சி பிரெஞ்சு சட்டப்படி குற்றமாகும். பிரெஞ்சு வீதி விதிகளில் இது தொடர்பில் மிகவும் தெளிவாக உள்ளன. போக்குவரத்து நெரிசலில் அல்லது சிக்னல்களில் நிறைந்திருப்பதனை தவிர்த்து நிறுத்தப்பட்ட நிலையில் காரின் என்ஜினை தேவையில்லாமல் ஓடவிடுவது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் தேவையற்ற எரிபொருள் பயன்பாடு மற்றும் அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தை தவிர்க்கவும் இந்த விதி அமுலில் உள்ளது. இந்த விதியை மீறும் ஓட்டுநர்களுக்கு மூன்றாம் வகுப்பு அபராதமாக சுமார் நூற்று முப்பத்து ஐந்து யூரோக்கள் வரை விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காரை இயக்கிய பின்னர் பனியை நீக்க எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. அது சட்டப்பிரிவின் கீழ் வரும். இந்த சூழ்நிலையில் அபராதம் உறுதியாகும். சில நகர சபை இந்த அபராத தொகை எழுநூற்று ஐம்பது யூரோக்கள் வரை உயரலாம் என்று எச்சரிக்கின்றது. அதற்காக டெஃப்ரோஸ்டிங் ஸ்ப்ரே போன்ற மாற்று வழிகளை பயன்படுத்துவதை சட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் ரீதியாக சிறந்த வழி என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாகனம் ஓட்டுவதற்கு முன் முன் கண்ணாடி மட்டுமல்லாமல் காரின் அனைத்து ஜன்னல்கள், பக்கவாட்டு கண்ணாடிகள் மற்றும் காரின் மேற்பகுதியில் குவிந்துள்ள பனி அனைத்தையும் முழுமையாக அகற்ற வேண்டும் என்பதும் சட்டப்படி கட்டாயமாகும்.